வாழ்த்துக்கள்.
Thank you sir.
மியூசிக்காக சார், இப்போ கொஞ்சம் ஜென்சி கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளவு ரீச் ஆகுது சாங்ஸ் எல்லாம். ஸோ பெரிய லெவலில் மியூசிக்கை பசங்க ரொம்ப கொண்டாடுறாங்க.
சரிங்க sir.
உங்களோட மியூசிக் இப்போ ரீசெண்டாக கூட மதகஜராஜா படம் அவ்வளோ பெரிய Break பண்ணுச்சு.
Thank you. Thank you sir.
So திருப்பி மியூசிக்கில் ஃபோக்கஸ் இருக்குமா, இல்லை என்ன படம் அடுத்து கமிட்?
பண்ணும் பண்ணும் சார். நான் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சதுலேருந்து சார் கொஞ்சம் எடிட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நடுவில் நான். அதனால மியூசிக்கில் கொஞ்சம், ஏன்னா ஒரு சப்போஸ் நான் நீங்கள் ப்ரொடியூசர்னு வச்சுப்போமே, நீங்கள் ஒரு ஹீரோ கம் ப்ரொடியூசர், எனக்கு நீங்கள் காசு தரீங்கன்னா உங்களுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் நான் கொடுக்கணும். அப்போ ஷூட்டிங்கில் இருக்கேன், அங்கே இருக்கேன்னு சரியாக உங்களை நான் நடத்தாமல் போயிடக்கூடாதுன்றதுனால அந்த வேலையை சின்சியராக செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு நான் அந்த கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டேன். இப்போ என்னோட படங்கள் ஃபுல்லாக தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரம் ஜான்லேருந்து இந்த சக்தி திருமகன் படம் முடிச்சதுலேருந்து அதர் கம்பெனிஸ், அதர் ஹீரோஸோட படம், அதர் ப்ரொடக்ஷனுக்கும் கண்டிப்பாக நான் வேலை செஞ்சு கொடுக்கலாம் பிளான் பண்ணுறேன் சார்.
சரிங்க சார், வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக.
அருண் சார், உங்களுடைய புதிய அரசியல் இருந்துச்சு, அது வந்து சமூக அரசியல். நீங்க வெளிப்படையா அது அரசியல் படம்னு அறிவிக்கல. ஆனா அதுல ஒரு சமூக அரசியல் இருந்துச்சு. இந்த படத்தை அரசியல் படம்னு அறிவிச்சிருக்கீங்க. எந்த மாதிரி அரசியல்? ஓட்டு அரசியலா, ஆயுத அரசியலா, அல்லது ஜாதி அரசியல், எந்த மாதிரி அரசியலா இந்த படத்துல பேசுறீங்க?
இது வந்து மக்களுக்கான அரசியல் பேசுகிற படமாக இருக்கும் சார். இது இந்த தேர்தல் அரசியலோ இல்லைன்னா இந்த பொலிட்டீஷியன்ஸ் பற்றின படமோ அந்த மாதிரி இருக்காது சார். இது ஸ்ட்ரெயிட்டாக பீப்புளுக்கான படமாக இருக்கும். எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ரெலவெண்ட்டான மேட்டராக இருக்கும் சார்.
Director sir. ஒரே ஒரு கேள்வி. இப்போ நீங்க உங்களுடைய படங்கள் எல்லாமே நெகட்டிவ் டைட்டில் தான் அதிகமா வைப்பீங்க, ஆனா அது சக்சஸ் ஆகும்.
எனக்கா சார் கேள்வி?
ஃபார்முலா டைட்டில் வைப்பீங்க, அது சக்சஸ் ஆகும்.
ஆ, ஓகே சார். ஆ, ம் ம் ம்
தமிழரசுன்னு ஒரு படம் பாசிட்டிவான டைட்டில், ஆனா அது ஒரு நேம்.
ம் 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 ம்
ஆனா இதே சக்தி திருமகன் எனக்கு தெரிஞ்சு உங்க படங்கள் இதுதான் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான டைட்டில்.
ரொம்ப ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் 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 சார்.
அதோட அல்லாம இத்து எழுத்து, இட்டு எழுத்து சொல்லுவாங்க இல்லையா, அதை முதல் முதல்ல ரொம்ப ரேரா தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம் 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 சரிங்க சார்.
பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா சினிமா அந்த குத்து எழுத்து வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, அது ராசி இல்லைன்னு.
ம் ம் சரிங்க சார். சரிங்க சார்.
நீங்க சக்தி
ஆமாம் சார்.
அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் காரணம் இருக்கா, இல்லை நீங்க எதேச்சியா நீங்களா?
எனக்கு ஜென்ரலாக இந்த ராசி, நம்ம மனசு எப்படி இருக்கோ அப்படி தான் சார் வாழ்க்கை அமையும்னு நம்பிக்கை. அந்த ராசியில் நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு கூட மார்கனோட 25ஆம் நாள் முன்னிட்டு அந்த ஆமைக்கு மாலை போடலான்னு மாலைலாம் கொண்டு வந்திருக்கோம். தம்பி, ஆமைக்கு மாலை வச்சிருக்கீங்களாப்பா? ஆமாம்.